ஹலோ எவ்ரிஒன், மற்றவங்க பேசுகிற வார்த்தைகள், விமர்சனங்கள் இல்லைனா பாராட்டுகள், இதையெல்லாம் நாம் எப்படி எடுத்துக்கிறோங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது. அடுத்தவங்க நம்ம கிட்ட எதை சொல்றாங்களோ அது உண்மையில அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய உணர்வுகள், அவங்களுடைய அனுபவங்களின் பிரதிபலிப்பு தான். நமக்கு இல்லை, அவங்க பார்வையில் அவங்க சொல்றாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒருத்தர் உங்களை பார்த்து நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னா அது அவருடைய குறைவான மனநிலையையோ அல்லது அவருடைய எதிர்பார்ப்புகளையோ காட்டுது, உங்களுடைய மதிப்பை இல்லை. அதே மாதிரி ஒருத்தர் உங்களை ரொம்ப பாராட்டுறாருன்னா அது அவருடைய நல்ல மனநிலையையோ அல்லது நீங்க அவருக்கு கொடுத்த மகிழ்ச்சியையோ காட்டுது. சுருக்கமா சொல்லணும்னா அடுத்தவங்க சொல்ற வார்த்தைகள் அவங்களுடைய உலகம். அதை நம்முடைய நிஜம்னு எடுத்து மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. அவங்க பேசுறதுல இருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத எதிர்மறை விஷயங்களை அப்படியே விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். நாம யாரு, நம்ம வலிமை என்ன, நம்மளுடைய இலக்கு என்னங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தவங்களுடைய பிரதிபலிப்புகளை நம்முடைய பாதையை மாத்த அனுமதிக்க கூடாது. நம்மளுடைய கவனம் நம்மளுடைய செயல்கள்ல மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா அவங்க சொல்றது அவங்களுடைய கதை, உங்க கதை என்னங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களுக்கு இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு ஊக்கமளிக்கிறது. நன்றி.